Hi friends, வணக்கம் and welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நினைத்ததை நிறைவேற்றும் பிரம்ம முகூர்த்த பூஜை. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்ன, அது எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்திட்ட நம்மளோட வேண்டுதலை எப்படி கேட்கணும், எப்படி கேட்டால் சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்ற எல்லா விதமான விளக்கங்களும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் எண்டு வரையும் இந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக நீங்கள் நிறைய விஷயத்த தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா நிறையா பேர் இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறாங்க. ரொம்ப நாளாக நாங்கள் செய்கிறோம், ஆனால் வந்து இந்த விஷயம் இன்னுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கமெண்ட்டில் கேட்குறீங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எப்படி வந்து சுவாமி கிட்ட, இறைவன் கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சத்திட்ட, இறைவன்கிட்ட எப்பயுமே நிறைய நன்றி சொல்லணும். ஒரு நன்றி அப்படின்ற விஷயம் நம்ம எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடச்சிட்ட கிடச்சிட்டதுனால அதை அது அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில் அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற விதமாக நம்ம அவங்களுக்கு வந்து நன்றி செலுத்துவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்திட்ட ஒரு விஷயத்த நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அந்த விஷயத்த நடத்தி கொடுத்துட்டீங்க, அதனால் நான் சந்தோஷமாக இருக்கேன், இந்த விஷயத்த நடத்தி கொடுத்த உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரபஞ்சத்திட்ட சொல்லி அந்த எண்ண அலைகளை நீங்கள் வந்துட்டு அந்த பிரபஞ்சத்திட்ட பதிக்கணும். அப்படி பதிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆனால் இதை வந்து நீங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துட்டதை கற்பனை பண்ணி நீங்கள் பிரபஞ்சத்திட்ட நன்றி சொல்கிறீங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் அதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நன்றியை உண்மையாகவே நடத்துறதுக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த விஷயம் வந்து யார் மூலமாக உங்களுக்கு நடக்கணுமோ அவங்களவே வந்து உங்களை பேச வைக்கிற மாதிரியோ இல்லை பார்க்க வைக்கிற மாதிரியோ அதை அதை அந்த விஷயத்தை பற்றி அவங்களே பேசுகிற மாதிரியோ ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது வீட்டில் நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்போம் இல்லைங்களா? ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு பூஜையவோ எந்த விஷயம் நல்ல விஷயம் செஞ்சாலும் அதுக்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே வந்து அந்த மூன்றையிலிருந்து சொல்லுவாங்க, மூன்றையிலிருந்து ஆறு மணி வரையும் ரொம்ப நல்ல நேரம். அந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது யமகண்டம், நல்ல நேரம், ராகு கேது இதெல்லாம் பார்க்க வேண்டியதே கிடையாது. அந்த நேரத்தில் வந்து நம்ம தாராளமாக செய்யலாம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பிரபஞ்சம் நேரத்தில் தான் தேவாதி தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள், அந்த ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இறங்கி இந்த பூமியை வந்து பார்க்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் ஒரு வேண்டுதலை நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அந்த நேரத்தில் நம்மளோட வீட்டு வாசலை வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டு வாசலில் ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சு நம்மளோட சுவாமி அறையில் வந்து விளக்கு ஏற்றி உட்காந்து நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளோட எண்ணங்களை இந்த பிரபஞ்சத்திட்ட பதிக்கும்போது அந்த நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே இதுதாங்க. நம்ம வீடியோவில் நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிலைவாசல் பூஜை ஜாஸ்தி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நிலைவாசல் அப்படின்றது ஒரு வீட்டுக்கு வந்து இதய துடிப்பு மாதிரி, சரிங்களா? ஏன்னா அந்த வீட்டு வாசலை தாண்டி தான் நல்ல விஷயம்னாலும் சரி கெட்ட விஷயம்னாலும் சரி வீட்டுக்குள்ளே வரணும். அதனால தான் டெய்லி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது எப்படினாலும் வாசல் தெளித்து கோலம் போடணும் இல்லைங்களா? அப்போ நிலவாசலையும் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு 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 ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்புறம் உள்ளே வந்து அழகாக நம்ம பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் போது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் எந்த வீட்டில் விளக்கு எரியுதோ, அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு எரியுதோ அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிற வீ வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யக்கூடிய வீட்டில் எப்பயுமே பாருங்கள், திருமண தடையோ இல்லை குழந்தை இல்லாமல் இருக்காங்க, குழந்தைகளுக்கு வந்து கல்வியில் பிரச்சனை இருக்குது, காசு பணம் வந்து தேவையில்லாமல் செலவாகிறது, இல்லை ஒரு நிலையான வந்து வேலை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இதை நீங்கள் நம்பலைன்னா, இதுவரையும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக செய்து பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மாற்றம் ஏற்படுறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அப்புறம் எல்லார் வீட்லையும் இந்த விஷயம் ஒன்று வந்து நடக்கும். என்னென்னா, அந்த துணி துவைச்சி போட்டுட்டு ஒரு சேரில் மட்டும் எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே கிடக்கும். அடுத்தடுத்து துவைச்சி துவைச்சி அதிலே போட்டுப்போம். துணி வேணும்னாலும் அதிலே வந்துட்டு தேடி தேடி எடுத்து போட்டுப்பாங்க, அப்படி இருக்கும். அந்த மாதிரி எப்பயுமே வீட்டில் செய்யவே கூடாதுங்க. டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து போட்டோமா அப்பப்பயே மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா, ஒரு மூலையில் கொண்டு போயிட்டு நம்ம துவைச்ச துணியை நம்ம சேர்த்து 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 வைக்கும்போது அந்த இடத்துல அதிகமாக நெகட்டிவ் எனர்ஜி உரு உருவாகும். அப்போ நெகட்டிவ் எனர்ஜி உருவாச்சு அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் வர்றது, குழந்தைகளுக்குள்ளே சண்டை வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன வந்து விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எப்பயுமே வந்து துணியை துவைச்சோமா அப்படியே எடுத்து கொண்டு வந்து போட்டுட்டு அப்படியே உடனுக்குடனே வந்து மடித்து வைக்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இது எல்லார் வீட்லேயும் நிறைய பேர் வீட்டில் நடக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அந்த இடத்துல பயங்கரமாக நெகட்டிவ் எனர்ஜி ஏற்படும். அப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணுவோம். இந்த ஈர துண்டு இருக்குது பார்த்தீங்களா, குளிச்சுட்டு வந்து ஈரமான துண்டை அப்படியே வந்து பெட்டு மேலே போடுறது, சோஃபா மேலே போடுறது, சேர் மேலே காய போடுறது, அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தையும் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வீட்டில் பண்ணவே கூடாது. அப்படியே உடனேக்குடனே வந்து வெயிலில் காய போட்டுறணும். இந்த நம்ம துணி காய போடுறோம்ல அதில் வந்து காய போட்டுறணும். அந்த மாதிரி ஈரமானது ஈர துணியானது நம்ம வீட்டில் அதுவுமே வந்து அதிகமான நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயத்த பண்ணவே கூடாது. அப்புறம் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்துட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் நான் செய்த வேலைகளை தான் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து இந்த மாதம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு அன்னலட்சுமி பூஜை பண்ண முடியலை. அதனால் நான் திங்கக்கிழமை அன்னலட்சுமி பூஜை பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ தான் நான் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லையும் போட்டிருக்கேன். செப்பரேட்டாக அன்னலட்சுமி பூஜை பண்ணுறத ஒரு நாள் வந்து நான் உங்களுக்கு தனி விலாகாவே போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணிவிட்டு நீங்களும் சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.